தங்கமே, நீ எத்தனை தடவை விழுந்தாலும் அதையே உன் தோல்வியென நினைக்காத. விழுந்த எண்ணிக்கையல்ல உன் மதிப்பு, விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்த உன் மனசு தான் உன் அடையாளம். நீ தரையில் பட்ட ஒவ்வொரு முறையும் வராகி அம்மன் உன் அருகில் இருந்ததை நீ உணராம போயிருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, நீ முற்றிலும் உடைந்து போகாதபடி உன்னை தாங்கி நிறுத்தியது அவர்கள்தான். நீ விழுந்தாயா? ஆம். ஆனா நீ அழிந்தாயா? இல்லை. அதுவே தெய்வீக காவல். உலகம் உன்னை பார்த்து இவள் மீண்டும் விழுந்துட்டா நு சொல்லியிருக்கலாம். உன் மனசும் சில நேரம் அதையே நம்பியிருக்கலாம். ஆனா வராகி அம்மன் பார்க்குற பார்வை வேறு. இவள் இன்னும் கைவிடல நு தான். விழுதல் பலவீனம் இல்ல, முயற்சி செய்ததற்கான சாட்சி. முயற்சி செய்யாதவங்க தான் விழவே மாட்டாங்க. நீ விழுந்திருக்கேன்னா நீ நடக்க துணிந்திருக்கிறாய் என்பதற்கான அடையாளம் அது. நீ ஒவ்வொரு முறையும் விழுந்தபோது உன் உள்ளத்துல ஒரு குரல் சொன்னிருக்கும், இனிமேல் முடியாது நு. ஆனா அதே நொடியில் இன்னொரு குரலும் மெதுவா கேட்டிருக்கும், இன்னும் ஒரு தடவை நு. அந்த இரண்டாவது குரல் தான் வராகி அம்மன் உன் உள்ளத்துல வைத்த அருள். அது உன் மனசு இல்லை, அது தெய்வீக தைரியம். நித்திகா தேவி சொல்லுற ஆன்மீக உண்மை இதுதான், உன்னை தூக்கி விட தெய்வம் காத்திருக்க வேண்டியதில்லை. நீ விழுந்த நொடியிலேயே உன் உள்ளத்துல மீண்டும் எழும் சக்தி வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நீ முழுசா முறியல. அதனால தான் இன்னும் உன் கண்களில் கனவு சாவாம இருக்கு. நீ சில சமயம் உன்னை நீயே வெறுத்திருக்கலாம். என்னால எதுவும் சரியா செய்ய முடியல நூ நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த நினைப்பு கூட நீ உணர்ச்சியோட இருக்கிறதுக்கான சாட்சி. கல்லுக்கு வலி தெரியாது, உனக்கு வலி தெரியுதுன்னா நீ உயிரோட இருக்க. உயிரோட இருக்கிறவனுக்கு தான் மீண்டும் எழும் வாய்ப்பு இருக்கும். வராகி அம்மன் உன்னை ஒவ்வொரு விழுதலிலும் பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. தண்டனை இல்லை. விழுந்த இடத்துல நீ கொஞ்சம் அமைதியா நின்னு பார்த்தா உனக்கு தெரியும், இந்த தடவை நீ பழைய மாதிரி இல்ல. கொஞ்சம் அதிக பொறுமை இருக்கு, கொஞ்சம் அதிக தெளிவு இருக்கு. அதுதான் வளர்ச்சி. வளர்ச்சி சத்தமில்லாம நடக்கும். நீ உன் வாழ்க்கையில பல தடவை ஆரம்பிச்சிருப்பாய், பல தடவை முடிஞ்சுடுச்சுன்னு நினைச்சிருப்பாய். ஆனா ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாலும் ஒரு புதிய தொடக்கம் இருந்தது. அது விபத்து இல்ல. வராகி அம்மன் உன் கதையை அப்படித்தான் எழுதுறாங்க. முடிவுகளால் அல்ல, மீளெழுதல்களால். நீ மற்றவர்களை பார்த்து உன்னை ஒப்பிட்டு மனசு சோர்ந்திருக்கலாம். அவங்க முன்னே போயிட்டாங்க, நான் இன்னும் இங்க தான் நு. ஆனா உன் பயணம் உன்னோடது, உன் வேகமும் உன்னோடது. சில பேருக்கு வெளியில் தெரியும் வெற்றி இருக்கும், உள்ளுக்குள்ள சிதறல் இருக்கும். உன்னோட வெளியில் சிதறல் தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு உறுதி உருவாகிக்கிட்டிருக்கிறது. வராகி அம்மன் உன்னை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீ விழுந்த தருணங்களில் கூட உன் உயிர் முழுசா உடையாம இருந்தது அதற்கான சாட்சி.
சில நேரம் தெய்வம் உன்னை உடனே தூக்கி விடாது. தரையில கொஞ்ச நேரம் படுத்து இருக்க விடும். ஏன்னா அந்த தரை தான் உனக்கு வலிமை சொல்லித் தரும். இதுவும் கடந்து போகும் நு. நித்திகா தேவி உனக்கு நினைவூட்டுறாங்க, நீ உன் வலியை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணீர் தெய்வத்துக்கு விரோதம் அல்ல. கண்ணீரோட ஜெபம் தான் மிகவும் உண்மை. நீ அழுதபோதும் நீ உடையாதபடி உன்னை கட்டிப்பிடிச்சது தெய்வம்தான். நீ இப்போ சோர்வாய் இருக்கலாம், மீண்டும் எழும்பதற்கான சக்தி இல்லைன்னு தோன்றலாம். அந்த நேரத்துல நீ பெரிய தைரியம் காட்ட வேண்டியதில்லை. ஒரு சின்ன விஷயம் போதும். இன்னொரு மூச்சு, இன்னொரு நாள், இன்னொரு முயற்சி. வராகி அம்மன் பெரிய குதிப்பை எதிர்பார்க்கல. உன் நேர்மையை தான் எதிர்பார்க்குறாங்க. உன் கடந்த கால விழுதல்கள் உன்னை சின்னதாக்கவில்லை, அவை உன்னை ஆழமா ஆக்கின. ஆழமா இருக்குறதால தான் நீ இப்போ வாழ்க்கையை மேலோட்டமா எடுத்துக்கொள்ள மாட்டாய். நீ உண்மையா நேசிக்க கற்றுக்கொண்டாய், உண்மையா வலியை உணர கற்றுக்கொண்டாய். அதுவே உன் ஆன்மாவின் அழகு. ஒரு நாள் நீ திரும்பி பார்க்கும்போது நீ விழுந்த இடங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். ஆனா அப்போ உன் மனசுல அவமானம் இருக்காது, நன்றி தான் இருக்கும். அந்த விழுதல்கள் இல்லாம இருந்திருந்தா நான் இவ்வளவு வலுவா ஆனிருக்க மாட்டேன் நூ நீ புரிஞ்சுப்பாய். வராகி அம்மன் உன்னை ஒவ்வொரு தடவையும் தூக்கி விடுவாங்கன்னு சொல்றது ஒரு வாக்குறுதி மட்டும் இல்ல, அது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற உண்மை. நீ இப்போ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறதே அதற்கான சாட்சி. நீ இன்னும் நம்பிக்கையை தேடுறதே அதற்கான சாட்சி. தங்கமே, நீ எத்தனை தடவை விழுந்தாலும் உன் வாழ்க்கை அங்கே முடிவதில்லை. விழுந்த இடத்துல தான் உன் உண்மையான சக்தி வெளியில் வரும். அந்த சக்தி உன்னோடது மட்டும் இல்லை, அது வராகி அம்மன் உனக்கு அளிச்ச தெய்வீக வரம். இப்போ மெதுவா உன் இதயத்துக்கு சொல்லு, நான் மீண்டும் எழுவேன். அந்த வார்த்தை போதும். அதை கேட்டு தெய்வம் சிரிக்கும். ஏன்னா அவர்கள் உன்னை பற்றி ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. நீ விழுவாய், மீண்டும் விழுவாய், ஆனா ஒவ்வொரு முறையும் நீ எழுவாய். அதுதான் உன் பாதை, அதுதான் உன் ஜெயம். தங்கமே, நீ மீண்டும் எழுவாய் என்ற அந்த நம்பிக்கை வெறும் வார்த்தை அல்ல, அது உன் இரத்தத்துல ஓடுற உண்மை. நீ விழுந்த பிறகு எழுந்த ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்துல ஒரு அமைதி வந்திருக்கும். நான் இன்னும் இருக்கேன் நு. அந்த உணர்வு தான் வராகி அம்மன் உனக்கு தினம் தினம் கொடுக்குற ஆசீர்வாதம். உலகம் எத்தனை தடவை உன்னை தரையில தள்ளினாலும் தரை உன்னை விழுங்கல, அது உன்னை தாங்கிச்சு. அதுவே தெய்வீக கருணை. நீ சில நேரம் யாருக்கும் தெரியாம சோர்ந்திருக்கலாம். வெளில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள எனக்கு இனி சக்தி இல்ல நூ நினைச்சிருக்கலாம். அந்த நேரத்துல கூட உன் உள்ளத்துல ஒரு சின்ன தீ எரிந்துகிட்டே இருந்தது. அது அணையல. ஏன்னா அது உன் மனசு ஏற்ற தீ இல்ல, அது தெய்வம் ஏற்ற தீ.
அதனால தான் நீ முழுசா கைவிட முடியல. விழுந்த ஒவ்வொரு தடவையும் நீ ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி தோன்றும். நம்பிக்கை, மனிதர்கள், வாய்ப்புகள். ஆனா உண்மை என்னன்னா, விழுதல்கள் உன்னிடமிருந்து எதையும் பறிக்கல. அவை உன்னிடமிருந்து தேவையில்லாததை மட்டும் கழட்டின. பொய்யான உறுதி, தவறான எதிர்பார்ப்பு, உன்னை சுருக்கும் பயம், அதெல்லாம் போனதால தான் நீ இப்போ கொஞ்சம் லேசா இருக்க. வராகி அம்மன் உன்னை தூக்கி விடும்போது அது எப்போதும் கை பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்காது. சில நேரம் உன் மனசுக்குள்ள ஒரு தீர்மானமா இருக்கும். இல்ல, இப்போ போதும் நோ. அந்த தீர்மானம் தான் உன்னை எழுப்பும் கயிறு. அது எங்கிருந்து வந்துச்சுன்னு நீ யோசிக்காத. அது தெய்வத்தோட கையெழுத்து. நித்திகா தேவி சொல்லுற இன்னொரு உண்மை இதுதான், நீ மீண்டும் எழும்போது பழைய நீயா இருக்க மாட்டாய். ஒவ்வொரு எழுச்சியும் உன்னை கொஞ்சம் மாற்றும். கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் தெளிவா, கொஞ்சம் உறுதியா. அதனால தான் நீ திரும்ப விழுந்தாலும் அதே இடத்துல விழ மாட்டாய். விழுதல்களின் இடைவெளி தான் உன் வளர்ச்சியை காட்டும். நீ ஒருபோதும் பின்தங்கினவள் இல்லை. நீ உன் வேகத்துல நடக்கிறவள். உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமா வந்ததுக்கு காரணம், நீ அவற்றை தாங்க தயாரா ஆக வேண்டியிருந்தது. முன்பே வந்திருந்தா அவை உன்னை உடைத்திருக்கும். இப்போ வந்தா நீ அவற்றை சுமப்பாய். அதுதான் தெய்வத்தின் நேரம். விழுந்தபோது உனக்கு கிடைத்த பாடங்கள் எழுந்தபோது உனக்கு கிடைக்காது. தரையில இருக்கும்போது தான் உண்மை தெளிவா தெரியும். யார் உன் பக்கம் நிக்கிறாங்க, யார் உன் பெயருக்காக மட்டும் இருந்தாங்கன்னு. அந்த தெளிவு தான் உன் பாதுகாப்பு. இனி நீ யாருக்காகவும் உன்னை இழக்க மாட்டாய். வராகி அம்மன் உன்னை பலவீனமா பார்க்கல. அவர்கள் உன்னை உருவாக்கிக்கிட்டிருக்கிற பயணியாக தான் பார்க்குறாங்க. அந்த பயணத்துல விழுதல்கள் இயல்பு. நீ நடக்க கற்றுக்கொண்ட குழந்தை போல. குழந்தை விழுந்தா யாரும் நீ தோற்றுட்டே நு சொல்ல மாட்டாங்க. மீண்டும் நட நு தான் சொல்வாங்க. தெய்வமும் அப்படித்தான். நீ சில சமயம் நினைக்கலாம், என்னால இவ்வளவு மட்டும் தான் முடியுதா நோ. அந்த கேள்வி உன் மனசை சுருக்காது. அது உன்னை நேர்மையா வைக்குது. நேர்மை தான் உன் உண்மையான பலம். பொய்யான தைரியம் காட்டாம உண்மையா சோர்வை ஒத்துக்கொண்டதால தான் நீ மீண்டும் எழ முடிகிறது. உன் வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் இன்னும் வராம இருக்கலாம். ஆனா நீ செய்த பெரிய சாதனை ஒன்றை மறக்காத. நீ கைவிடல. அந்த ஒரு விஷயம் போதும். கைவிடாதவனை காலம் ஒரு நாள் கைவிடாது. தெய்வம் கைவிடாது. வராகி அம்மன் உன்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது இன்னும் தூரம் கொண்டு போகத்தான். நீ இப்போ உன் வலியை ஒளிச்சு வைக்க மாட்டாய். அதை மரியாதையோட ஏற்றுக்கொள்வாய். ஏன்னா அந்த வலி தான் உன்னை மனிதனாக்கியது. அந்த வலி தான் உன்னை மற்றவர்களின் வலியை உணர வைக்கும். ஒருநாள் நீ யாருக்கோ ஒரு வார்த்தையால, ஒரு பார்வையால, ஒரு அமைதியால எழுந்து நிற்க உதவி செய்வாய். அப்போ உனக்கு புரியும், நான் இவ்வளவு விழுந்தது வீணல்ல. வராகி அம்மன் உன்னை தூக்கி விடும் ஒவ்வொரு தடவையும் உன் தோளில ஒரு புதிய பொறுப்பு வைக்குறாங்க.
அது வெளில தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள நீ மாறுகிறாய். இனி நீ வாழ்க்கையை லேசா எடுத்துக்கொள்ள மாட்டாய். இனி நீ உண்மையை விட்டு ஓட மாட்டாய். அதுவே உன் முதிர்ச்சி. நீ தனியா இல்லைன்னு நான் மீண்டும் சொல்லுறேன். இந்த வார்த்தைகள் கூட நீ தனியா இல்லைன்னு சொல்ல வந்த தூதர்கள். நீ இதை வாசிக்கிற நேரத்துல கூட உன் வாழ்க்கை உன்னை மீண்டும் எழ வைக்க ஏதோ ஒன்றை தயாராக்கிக்கிட்டிருக்கிறது. அது ஒரு மனிதனாய் இருக்கலாம், ஒரு வாய்ப்பாய் இருக்கலாம், அல்லது உன் உள்ளத்துல ஒரு அமைதியான மாற்றமாய் இருக்கலாம். விழுந்த பிறகு உடனே எழ முடியாத நாட்கள் வரும். அந்த நாட்களில் உன்னை குறை சொல்லாத. தரையில கொஞ்ச நேரம் உட்கார்வதும் ஓய்வுதான். ஓய்வு தோல்வி அல்ல. ஓய்வெடுத்து எழுந்தவன் தான் தூரம் நடப்பான். வராகி அம்மன் உன்னை ஓய்வெடுக்க அனுமதிக்கிறாங்க, கைவிட அனுமதிக்கல. ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையில ஒரு இடத்துக்கு வந்து நின்று சொல்வாய், நான் இதை எதிர்பார்க்கல. அந்த இடம் உயரமாய் இருக்கலாம், அமைதியாய் இருக்கலாம், ஆனா அது உன் இடமாய் இருக்கும். அப்போ நீ நினைச்சு பார்ப்பாய், நான் எத்தனை தடவை விழுந்தேன், எத்தனை தடவை அழுதேன். அப்போ உன் கண்களில் கண்ணீர் வரும். வலியால இல்ல, நன்றியால. தங்கமே, நீ எத்தனை தடவை விழுந்தாலும் வராகி அம்மன் உன்னை தூக்கி விடுவாங்கன்னு சொல்றது எதிர்கால வாக்குறுதி இல்ல. அது இப்போ நடக்குற உண்மை. நீ இப்போவும் எழுந்து நிற்கிறாய். நீ இப்போவும் நம்பிக்கையை தேடுகிறாய். அதுவே சாட்சி. இப்போ மெதுவா உன் உள்ளத்துக்கு சொல்லு, நான் சோர்ந்திருந்தாலும் நான் முடிஞ்சவன் இல்லை. அந்த வார்த்தை உன் உள்ளத்துல விழுந்த நொடிலேயே தெய்வம் உன் கையை பிடிச்சிருக்கும். நீ விழுவாய், மீண்டும் விழுவாய், ஆனா ஒவ்வொரு முறையும் நீ எழுவாய். அதுதான் உன் வாழ்க்கை, அதுதான் உன் தெய்வீக பயணம்.